திமுகவினுடைய அழிவுக்கு இது ஒரு தொடக்கமாக இருக்கிறது. திமுக அரசாங்கம் ஒரு புரோகிரசிவான விஷயங்களை செய்ய வேண்டும். நேற்றைக்கு மேட்டுப்பாளையத்தில் ஒரு மலை கிராமத்தில் ஒருவர் இறந்து அவருடைய உடலை கொண்டு போக செல்ல முடியாத சூழ்நிலை. அவர் உடலை 5 கிலோமீட்டர் அளவுக்கு மேனுவலா, அதாவது டோலி கட்சி கட்டி கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன ஒரு அவலமான சூழ்நிலை இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு போலியான சமூக நீதி, சமூக நீதி என்று அவங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எங்க சமூக நீதி நீக்குதுங்க? ஒரு பட்டியல் பழங்குடியினத்தை சேர்ந்தவர் இறப்புல கூட ஒரு கண்ணியம் இல்லை. இதுதான் சமூக நீதியா? இதுதான் திராவிட மாடலா? எல்லாமே போலி. இவர்கள் வந்து மக்களை முன்னேற்றுவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும், ஒரு புரோகிரசிவான வளர்ச்சி பாதைக்கான வேலைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது.
இந்த 1000 மருந்தகங்கள், மலிவு விலை மருந்தகங்கள் திறந்திருக்காங்க ஏற்கனவே.
இது எல்லாமே நான் இது என்னது ஸ்டாம்ப் அடிக்கிறது தான். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே அவர் இந்தியா முழுவதும் மருந்து கடைகளை திறந்திருக்கிறார். அதை பார்த்துட்டு இவங்களும் ஒரு ஸ்டாம்ப் அடிச்சு திட்டங்களுக்கு ஸ்டாம்ப் அடிக்கிறது தான் திமுகவுடைய அவங்களுக்கு கைவந்த கலை. அதனால ஒரு ஸ்டாம்ப் அடித்திருக்கிறார்கள். நன்றி.